நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓலா கம்பெனிலேருந்து விட்டுருக்கக்கூடிய எஸ் ஒன் ப்ரோ அப்படின்ற வேரியண்ட்டு. இந்த வண்டியில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, அந்த கம்ப்ளைண்ட்டை சால்வ் பண்ணுறதுக்காக எங்ககிட்ட வந்தது. கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த ரைடர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. அண்ட் ஒரு தடவை அவங்க கீழே விழுந்ததுக்கப்புறமா வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகலை. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த வண்டிக்கு சாவி கிடையாது. ஆன் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். ஸோ நம்ம வந்து நம்பர் போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கிங் மோடில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் பார்க்கிங் மோடில் இருந்ததுக்கப்புறம் பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த ஸ்டார்ட் பட்டன் நமக்குனீங்கன்னா நார்மல் மோடுக்கு வந்துடும். ஸோ நார்மல் மோடுக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ ஆக்சலரேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா வண்டி மூவ் ஆகணும். பட் இங்கே பாருங்கள், நான் ஆக்சலரேட்டர் நல்லாவே திருவுறேன், பட் வந்து வெஹிக்கிள் கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம முதல்ல எப்போவுமே செக் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்டு. ஸோ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்டு வந்து கீழே ஆனில் இருக்கும்போது இங்கே மேலே சிம்பிள் காட்டுது. இப்போ சைட் ஸ்டாண்டை எடுத்துட்டோம், இப்போ சிம்பிள் மறைஞ்சிருச்சு. ஸோ அப்போ சைட் ஸ்டாண்டில் கம்ப்ளைண்ட்டு கிடையாது. ஒருவேளை அந்த சிம்பிள் கண்டினியூஸாக இருந்திருந்தது அப்படின்னா சைட் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அந்த சென்சாரில் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம ரெண்டாவதாக செக் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரேக் சுவிட்சஸ் ரெண்டையும் செக் பண்ண போகிறோம். ஸோ பிரேக் சுவிட்சஸை செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த முன்னாடி இருக்கக்கூடிய போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்கு லெஃப்ட் சைடு மிரரு, அதுக்கப்புறம் ரைட் சைடு மிரரு, இந்த ரெண்டு பக்கம் மிரரையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். மிரர்ஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடியில் வந்து ஆலன் கீ போல்ட் வந்து ஒரு மூணு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஆலன் போல்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமே மவுண்ட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலன் போல்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். ஒன்ஸ் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலன் போல்ட் இருக்கும், அதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். இந்த சென்டரில் இருக்கக்கூடிய ஆலன் போல்ட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த பீஸை மட்டும், இந்த சென்டரில் இருக்கிற பீஸை மட்டும் நம்மளால் தனியாக கையில் எடுத்துட முடியும். ஸோ இந்த மாதிரி எடுத்துடலாம். அந்த பீஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த போர்ஷனில் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆலன் போல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடியில் வரக்கூடிய போல்ட்ஸை வந்து கவனிக்க மாட்டாங்க. இதை கவனிக்காமல் இழுத்து நீங்கள் மேலே இருக்கக்கூடிய ரெட் கலர் போர்ஷனை கழட்டும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த காடி வந்து உடையிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த ரெண்டையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெட் கலர் இருக்கக்கூடிய மேலே கூடிய பேனலை வந்து நீங்கள் தூக்குனீங்க அப்படின்னா தனியாக வந்து கழட்டிடலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் லாக் சிஸ்டமில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கழட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த அங்கங்கே இருக்கக்கூடிய காடி வந்து டேமேஜ் ஆகி உடையிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது.
இந்த காடியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வெடுக்குன்னு பீஸை எடுத்து மேலே வெளியில் வைக்கிற மாதிரி அப்படி எடுத்துட முடியாது. ஏன்னா டிஸ்பிளேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம எதை டவுட் பண்ணி இதை ரிமூவ் பண்ணமோ அதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த பிரேக் லிவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகலை. இப்போ பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்ப அமுக்கணும்னா அங்கே பாருங்கள் கொஞ்சம் கேப் நிற்கிது இல்லைங்களா. ஸோ இப்படி அமுங்கியே இருக்கிறதுனால பிரேக் சுவிட்சு ப்ரெஸ் ஆகியே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி வந்து மூவ் ஆகலை. ஸோ இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம். இப்போ சரி பண்ணதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி எப்பயும் போல் மூவ் பண்ணி ஓட்டிகிட்டு போகலாம்.
அண்ட் இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு ஷேர், ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் this video.